ஈன்ற தாய் தந்தையருக்கும் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் முதல் வணக்கத்தை சொல்லி, மேடையிலே வீற்றிருக்கும் சான்றோருக்கும் என் முன்னே அமர்ந்திருக்கும் சான்றோருக்கும் என் வணக்கத்தை சொல்லி, என் கவிதையை இங்கே என் சகோதரியர் பேசியதை வைத்தே நான் எழுதியது. குறையிருப்பின் அது என்னுடையது, நிறையிருப்பின் அது ஐயாவை சார்ந்தது. பட்டுக்கோட்டையின் பாட்டுக்கோட்டையை முன்னறிவோம், பட்டுக்கோட்டையின் பட்டு மனசுக்காரரை இன்றறிந்தோம். வங்கிப் பணியை வாழ்விற்கு ஏற்றார், வற்றாத தமிழ் பணியை சமூகம் சிறக்க மேற்கொண்டார். குலவற்றை கல்லாமல் பாகம்படும் சான்றாய் குணக்குன்றேறி நின்று உயர்வு கொண்டார். குறையுடையோரையும் நோகாமல் நிறைநிலைக்கு நகர்த்தும் மெய்மையர். பார்ப்போற்ற வாழ்ந்தோர் பலரே, தம்மை பார்ப்போர் நன்றாய் வாழ வேண்டுவோர் சிலரே. பட்டு மனசுக்காரர் இந்த இரண்டுக்கும் சொந்தக்காரர். பொய்யானோர் வரலாற்றில் இடம் பெறுவரோ, மெய்யானோர் சாதனைகள் விட்டிடுமோ வரலாறு. பொய்யானோர் வரலாற்றில் இடம் பெறுவரோ, மெய்யானோர் சாதனைகள் விட்டிடுமோ வரலாறு. மெய் roosevelt ஐயா அவர்களின் மெய்மை நிறை வரலாறும் மேன்மையான வரலாறாய் மேன்மேலும் வழிகாட்டி மெய்யான மைல்கல்லாய் இன்னும் பல்லாண்டுகள் பல்லாண்டு பல்லாண்டு பார்ப்போற்றும் புகழோடு படைப்புகள் பல கண்டு உடைப்பெறும் செல்வங்கள் பல கொண்டு உயர்வுகள் பல வென்று உலகம் போற்றும் உன்னதராய் வாழிய வாழிய வாழியவே. வாய்ப்புக்கு நன்றி.
இன்னும் இதோடு ஒட்டி ஒரு மகிழ்ச்சியான செய்தி, ஜூன் மாதம் பட்டுக்கோட்டையிலே இந்த நூல் மறுபடியும் வெளியிடப்படுகிறது என்கின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் சொல்லப்போனால் roosevelt அவரிடத்திலே நான் குறிப்பிட்டிருக்கிறேன், சென்னையிலிருந்து ஒரு பேருந்தின் மூலமாக நம்முடைய அறிஞர் பெருமக்களை எல்லாம் இங்கிருந்து அழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை அவரிடத்தில் வைத்திருக்கிறேன். ஆமா, இது பல மணி நேரம், பட்டுக்கோட்டையே பல மணி நேரம் என்கின்ற வகையில் மாற்றிக்கொள்ளலாம் என்று பல மணி நேரம். ஆகவே அவ்வளவுதான், பார்ட் 2. ஆகவே ஒரு திருமண மண்டபத்திலே ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் தஞ்சை மாவட்ட கலெக்டர் அவர்களை அழைப்பதற்காகவும் முயற்சி செய்திருக்கிறோம் என்கின்ற செய்தியை சொல்லி, எனக்கு ஒரு சுய புராணம் ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால் சிவாவை சரியான முறையில் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன் என்கின்ற வகையிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. அவருடைய படைப்புகள் இன்னும் மேலும் மேலும் வர வேண்டும், அவர் புகழ் பெற வேண்டும். மிகச்சிறந்த ஒரு ஆசிரியராகவும் அவர், அதாவது ஆசிரியர் என்றால் பத்திரிகை துறையிலே வர வேண்டும். அவருக்கு விருதுகள் என்று முறை 2 கிடைக்க இங்கே கிடைத்திருக்கிறது, இன்னும் பல விருதுகள் வர வேண்டும் என்று வாழ்த்தி நன்றி உரையை நம்முடைய அமுதா பாலகிருஷ்ணன்.
சான்றோர் நோக்கில் இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இந்த நிகழ்ச்சி மிக பிரியமான எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு, சந்தோஷமா இருக்கு. அதாவது ஐயா வந்து roosevelt ஐயா வந்து நேர்மையான ஒரு நண்பர். அந்த விக்ரமன் ஐயாவுடைய நிகழ்ச்சியை வந்து நம்ம roosevelt ஐயா வந்து பிரமாணம் பண்ணிருப்பாங்க. ஏர்வாடி ஐயாவும் அவங்க தலைவராக இருந்தாங்க, தலைவர் செயலாளராக இருந்தாங்க. அந்த மாதிரி நம்ம pe.ki.prabakaran ஐயா அவங்க இன்னைக்கு பொருளாளர் இருக்காங்க இன்னைக்கு வரைக்கும். அந்த அளவுக்கு நல்ல நிகழ்ச்சியை வந்து பிரமாணம் பண்ணியிருக்காங்க. நான் வந்து அம்மா வந்து உலகநாயகி அம்மா பிரமாணம் எனக்கு அணிமுறை வந்து ரெண்டு அணிமுறை கொடுத்துருக்கீங்க, ஆனா இவ்வளவு பிரமாணம் பண்ணிட்டீங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து பட்டுக்கோட்டை 10 மணி நேரம் மட்டும் இல்லை, அதுக்கு மேல நான் கண்ட நகரத்தாக அந்த புத்தகத்தை வாங்கி வச்சு கொடுத்து பிரமாணம். அந்த அளவுக்கு அம்மா வந்து பிரமாணம் பண்ணியிருக்காங்க. ஸ்டெல்லா மேரிஸ்ல இருந்து எங்களுக்கு நிகழ்ச்சிக்கு வந்து பேராசிரியருக்கு என்ன கொடுத்தாங்க, அது ஒரு அரை மணி நேரம் பேசுறதுக்கு நிகழ்ச்சி கொடுத்துருந்தோம். அந்த அளவுக்கு எனக்கு பெருமையா இருக்கும். அந்த ஸ்டெல்லா மேரிஸ்ல எனக்கு பேசக்கூடிய டைம் நீங்க கொடுத்தீங்க. அதே மாதிரி எங்க ervadi radhakrishnan, நாங்க ervadi radhakrishnan ஏர்வாடியார் ஐயான்னு சொல்லுவாங்க. அந்த ஏர்வாடியார் சொன்னாலே தமிழ் இங்க இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில இருந்து சில இலங்கைக்குள்ள வரைக்கும் ஏர்வாடியார் வந்து எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவுக்கு கிரேட். அது என்ன சந்தோஷம். அதனால அவங்க நம்ம முன்னாடி இருக்க பெருமையா இருக்கும். அவங்க முன்னாடி இருந்தாலும் பின்னாடி இருந்தாலும் பெருமையா இருக்கும். அதே மாதிரி நம்ம மதியழகன் ஐயா பேராசிரியர், நம்ம அதுல பண்ணியிருக்கீங்களா அந்த சென்ட்ரல் அந்த அதுல படிக்கிறீங்களா, அந்த பரிசு வந்து ரொம்ப பிரமாதமா இருந்தது. அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி நம்ம சிவா வந்து உண்மையிலேயே சிவா எவ்வளவு அருமையா பேசியிருக்கீங்க, சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி எல்லாரும் இப்ப நண்பர்கள் நம்ம ஐயா வந்து ஒரு அட்வொகேட் வந்து ரமேஷ் வந்திருக்காங்க. எனக்கு யாரும் தெரியாது. நான் வந்து அவங்க பேசுறதுக்கு ஒரு கவிதை எழுதுறதுக்கு ஒரு பெண் என்கிட்ட பெண்ணு கேட்டாங்க. எனக்கு பெண்ணு இல்லை, பெண்ணு பத்தி பக்கத்துல இல்லை அப்படின்னு. அப்ப அவங்ககிட்ட கேட்ட வந்து என்ன, அந்த பெண்ணை எடுத்த வந்து அவங்க கருப்புல இருக்கு. பொதுவா நம்ம புதுல இருப்பாங்க, என்ன கருப்புல இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தேன் அவங்க கோட்டு அட்வொகேட்டு, அது கருப்பு, இந்த பெண்ணும் கருப்பு, அந்த அளவுக்கு கவிதையும் நல்லா அருமை. அந்த இந்த செகண்ட்ல ஒரு அரை நிமிஷத்துல வந்து ஒரு கவிதை எழுதக்கூடிய கௌரி அவங்களுக்கு தான் பெரிய கிரேட். அந்த பெண்ணுக்கு பெருமை. அந்த பெண்ணுக்கு அப்புறம் திரும்பி கொடுத்துட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்தோடனே அந்த பெண்ணை கொடுத்து இப்போ ஒரு பெண்ணு கூட இப்போ கொடுத்துருக்கேன். நானும் அட்வொகேட். சரி, நீங்க ரொம்ப சந்தோஷம். நீங்க அப்படியே இல்லை, ஜட்ஜா இருக்கணும். ஜட்ஜா இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஆசை, நான் என் நீ நமக்கு வந்து நீதியின் தீர்ப்பா நீதிபதியின் தீர்ப்பா அப்படின்னு நான் ஒரு கவிதை எழுதிட்டேன். நீதியின் தீர்ப்பா நீதிபதியின் தீர்ப்பா, நீதிபதியே தீர்ப்பா வரவே வேண்டாம். நீங்க நீதியே வரணும்னு ஆசைப்படுறேன். எல்லாருமே நீங்க நீதியா இருக்கும்போது நீதிபதியாவே பண்ண வேண்டாம், அது வேற மாதிரி இருக்கும். எல்லாருக்கும் தெரியல, அது சொல்லக்கூடாது, யாரையும் சொல்லக்கூடாது. அந்த மாதிரி நீங்க நீதியா இருக்குன்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பா நான் நீதியா இருப்பேன்னு சொன்னாங்க. நீங்க ஜட்ஜா இருக்கணும், பெரிய ஆளா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். நம்ம நம்ம கவர்மெண்ட் நம்ம கூடாது, நம்ம சட்டினா அண்ணாச்சி எல்லாம் வந்திருக்கீங்க இல்ல, எல்லாருமே யாரையாவது வந்தாச்சுன்னா தந்து நம்ம பிரபா ரொம்ப முதல்ல பேசுறதுக்கு ஒன்றும் பிடிக்கல. நம்ம எல்லாத்துக்கும் படிச்சிருந்தோம். கவிதை பாண்டி சாந்தி சாந்தி நாங்க எல்லாருமே நேற்று காலையில வந்து பாண்டிச்சேரி போயிட்டு காலையில போயிட்டு ராத்திரி 11 மணிக்கு தான் வந்திருக்கோம். நாங்க இன்னைக்கு காலையில வந்திருக்கோம். அது ஒரு குரூப்ல இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இருக்கிற ஆனா பாண்டியன் என்னாச்சு ரொம்ப கிரேட். அதாவது அனைத்து இந்த தமிழ் எழுத்தர் சங்கத்துக்கு இவங்க வரலாற்று அவங்க சார்பில் இவங்க வந்து பிரமாதம் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப நல்லா இருக்கு. அதே மாதிரி ஐயா வந்து ஜெகதீசன் ஐயா எல்லாருமே எல்லாருமே எல்லாரையும் சொல்லணும். யாராவது சொல்லிட்டா சண்டை போடுவாங்க, சண்டை போட முடியாது ஞாபகத்துல இருக்கு. அதனால எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.